இறைவனுக்கு வணக்கம். இப்பொழுது குரோதி ஆண்டின் நட்சத்திர பலன்களில் வருட பலன்கள் கூறப்படுகிறது. இந்த ஆண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியனுடைய காலங்கள் நடைபெறக்கூடிய காலமாக இருப்பதால் இதில் அரசு வழி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று எதிர்பாராத தனயோகங்கள் கிடைக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். பித்ருக்கள், அதாவது முன்னோர்கள், தாய் தகப்பனார் வழியில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதே மாதிரி வந்து அக்னினால் பீடைகள் வரும். சத்ருவால் பிரச்சனைகள் வரும். பொருள் நஷ்டங்கள் ஏற்படும். அம்மை நோய் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மக நட்சத்திர பலனுக்கு இத்தனை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது எந்த இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்த பிறகு இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செவ்வாயின் காலமாக ஓடுவதால், செவ்வாய் ஏழாம் இடத்தில் சனியுடன் சேர்க்கை பெற்று இருப்பதால் அரசாங்க பயம் ஏற்படும், திருட்டு பயங்கள் ஏற்படும், மன கஷ்டம் ஏற்படும், உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் உருவாகும், இரத்த அணுக்கள் குறையும், நரம்பு சார்ந்த பிராப்ளங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பதே சிறந்த சிறந்த வழிமுறையாகும். இதே போன்று பத்தொன்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குருவின் காலமாக உள்ளதால் இந்த குரு காலகட்டத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை ஏற்படுவதும், ஞானம் கிடைப்பதும், சுதந்திரம் போன்றவை கிடைப்பதும், பெருமை, ஜபம், தீர்த்த யாத்திரைகள், வியாபாரம் வியாபாரம் முதலியன செட்டாவதும், ஆபரணம் வாங்குவதற்கான உகந்த காலமாகும். பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். இந்த குருவானது பாக்கியஸ்தானத்தில் உள்ளதால் பூமி அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பானதாக அமைவதற்கு வ அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போன்று பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கேதுவின் காலமாக இருப்பதால், இது லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்தில் கேது உள்ளதால் இந்த கேதுவினால் வந்து மரணத்திற்கு சமமான கண்டங்கள் கொடுக்கலாம், மனக்குழப்பங்கள் ஏற்படலாம், உடல் ஆரோக்கியங்கள் கெடும், இனம் புரியாத வியாதிகள் வந்து வேலை செய்யும். இதே போன்று வந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த வியாதிகளுக்கு வந்து எடுத்துக்கிட்டோம்னா மருந்து னால ஏற்படக்கூடியதற்கு மருந்து கொடுத்து அதை சரி பண்ணிக்கொள்ள வேண்டும். தேகம் மெலிவு ஏற்படும், பித்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும், தரித்திரம் ஏற்படும், ஜயரோகம் ஏற்படும். இந்த போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டமாகும். இதன் பிறகு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை புதனுடைய காலமாக இருப்பதால் மறைந்த புதன் நிறைந்த தனம் என்ற அடிப்படையில் எட்டில் மறைந்த புதன் நல்ல வருமானங்களை பெருக்கி கொடுத்து யோகத்தை கொடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பத்திரிகை தொழிலில் இருப்பவர்கள் நல்ல லாபமும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் பெருமையுமான பொருள் வரவுகள் அதிகமாகவும் பூமி லாபம், தாய் தந்தையினுடைய நட்புகளும் உதவிகளும் பெண்களின் உதவிகளும் அதிக பொருள் செலவு முதலிய, அதாவது முக்கியமான காரியத்திற்காக அதிக பொருள் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த புதன் காலகட்டத்தில் உண்டு. மறைந்த புதன் நிறைந்த தனம் என்ற பழமொழிக்கேற்ப அதிகபட்சமான வருமானங்கள் பெருகக்கூடிய காலகட்டமாக இக்காலம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போன்று நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஒன்று இருபத்தி அஞ்சு வரை சுக்கிரனுடைய காலமாக இருப்பதால் இந்த சுக்கிரனுடைய காலகட்டத்தில் திரவியம், பூமி லாபம், விவாகம், அதாவது அரசாங்க அதிகாரிகளுடைய நேசம், பிராமணர் பிராமணருடைய விருப்பங்கள், வியாபாரிகளுடைய நட்பு, சகல மா இதுடைய பிரியம், சுபகாரியங்களில் ஈடுபடுதல், அதே போன்று நோய் இல்லாத இருத்தல் போன்றவையும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான காலகட்டமாகும். பொருள் வீடு வாசல் வாங்கக்கூடிய அமைப்பு உள்ளவர்களுக்கு வீடு வாசல் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் என்பது உறுதியாகும். இதே போன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சனியின் காலமாக இருப்பதால் இந்த சனியின் காலத்தில் அவர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதால் கெட்ட பெயர், துக்கம், மாடு கன்று சேதங்கள் ஏற்படுதல், ஜீவன நஷ்டம், வியாதி, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், பூர்வ ஜென்ம கோளாறுகள், முன்னோர்களுடைய சாபங்கள், அதுபோன்று நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், மனக்குழப்பம், கெட்ட பெயர், அவமானங்கள் பெறுதல் அனைத்தும் இதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் யாரை நம்பினோமோ அவர்களால் நம்பிக்கை துரோகம் கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சந்திரனுடைய காலமாக இருப்பதால் இதில் வந்து திருமணம் செய்யாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே திருமணம் செய்தவர்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படும். பூமிகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கிராம அதிகாரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொறுப்புகள் அதிகமாக கூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது போன்ற அமைப்புகள் அனைத்தும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு நடைபெறும் என்பது உறுதியான திண்ணமாக நடக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள்.